திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோல் உச்சரும் ஸ்ரீவலை ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடிமலரை இணைந்து போற்றி Times Of Galaxy நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஹேவிளம்பி ஆண்டு Guru Peyarchi நடைபெறப் போகிறது. வருகிற ஆவணி மாதம் 17ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9:25 மணிக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு Guru பெயர்ச்சியாகிறார். Guru வழக்கமாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் வரும்போது பல நன்மைகளை செய்வார் என்பது விதி. இந்த Guru பெயர்ச்சியினால் மேஷம், மிதுனம், கன்னி, தனுசு, கும்பராசினருக்கு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடகம், துலாம், மகர ராசினருக்கு நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாகவும் நடைபெறப் போகிறது. சிம்மம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசியினர் Pariharam செய்து கொண்டால் மட்டுமே குருவின் பார்வையிலிருந்து நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். இது பொதுவான பலன்களே. மற்றபடி ஒவ்வொரு ஜாதகத்தின் உள்ள குருவின் பலம், ஜாதக பலம், நடப்பு தசாபுத்திகளின் பலம் ஆகியவற்றை பொறுத்து இந்த பொது பலன்கள் மாறுபடவும் வாய்ப்பு இருக்கிறது. சூரிய மண்டலத்தை பொறுத்தவரை சூரியனுக்கு அடுத்து மிகப்பெரிய Graham என்றால் அது குருதான். Guru என்பவர் நம் வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்வதற்கு இடமளிப்பவர். Guru இருக்கும் இடத்தை விட Guru பார்வைப்படும் இடங்கள் சுபிட்சம் பெறும் என்பது சாஸ்திர விதி. பொதுவாக கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் Guru வரும்போது மிகப்பெரிய நல் பலன்களே நமக்கு நடைபெறும். மற்ற இடங்களில் Guru உலாவும் போது சில சில தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட வாய்ப்புண்டு என்றாலும் கூட முடிவில் வெற்றியாகவே எல்லாம் அமைந்துவிடும். குருவை வழிபட்டு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வர வர குருவின் பலம் நமது ஜாதகத்தில் கூடும் என்பது விதி. புதனின் ஆதிக்கம் பெற்ற கன்னிராசி நேயர்களே, இதுவரை ஜென்மத்தில் நின்று உங்களை பாடாய்படுத்தி கொண்டிருந்த Guru இப்போது இரண்டாம் இடத்திற்கு மாறியிருக்கிறார். தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லும் இரண்டாம் இடத்தில் Guru வருவது என்பது உங்களுக்கு நல்ல காலம்தான். இதுவரை அரைகுறையாக நின்ற வேலைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது. உங்கள் சந்தர்ப்பங்களில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்களை தேடி எல்லாம் வந்து தானாக அமையப் போகிறது. இரண்டாம் இடத்திற்கு வந்த Guru உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். இதனால் புதிய தொழில் தொடங்கவோ, தொழிலில் முன்னேற்றமோ, புதிய வீடு வாங்கி குடிபுகவோ நல்ல நேரம் இதுதான். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் வசந்தமும் தான் கை கொடுக்கப் போகிறது. இனிமேல் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்கி மற்றவர்களை வியப்படைய வைக்கப் போகிறீர்கள். புகழும் உங்களுக்கு வந்து சேரும்.
எண்ணம் போல் நீங்கள் வாழும் வாழ்க்கை மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கும். ஒதுங்கி போனவர்களெல்லாம் உங்களை தேடி வருவார்கள், உங்களுக்காக உதவி செய்வார்கள். கன்னிராசி பெண்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி உறவு திருப்தியாக நடக்கும். ஆடை, ஆபரணம், ஆடம்பர பொருட்கள், புது வீடு என மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு கடந்திருந்த கனவுகள், நினைத்திருந்த எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. பணியில் இருக்கும் பெண்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். வேலை தேடும் பெண்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பணி சுமை கட்டாயம் கூட தான் செய்யும். கன்னிராசி மாணவர்களை பொறுத்தவரை முன்னேற்றமான காலம் இது. எதிர்பாராத வகையில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் கல்வி என்பது உங்களுக்கு பல வாய்ப்புகளை முன்னிறுத்தும். புதிய கல்வி, உயர்கல்வி செய்வதற்கான வாய்ப்பு வந்து சேரும். நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் கன்னிராசி நண்பர்களுக்கு பதவியில் உயர்வு, சம்பளத்தில் கேட்ட ஊக்கத்தொகை உயர்வு இவை வந்து சேரும். அலுவலகத்தில் மற்ற பணியாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் எதை செய்தாலும் அது சரிதான் என்று சொல்லும் காலம் இது. பழையவற்றை நினைத்து மனம் கசந்து கொண்டில்லாமல் புதிய வாழ்க்கையில் நடப்பதற்கு எந்த வேலை என்றாலும் அந்த வேலையில் சேர்வதற்கு முடிவிடுங்கள். கலைத்துறை சார்ந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இதுதான் வாழ்வில் புதிய திருப்பமாக அமையப்போகிறது. இதுவரை செய்து வந்த முயற்சிகள் எல்லாம் முடியாமல் போனதே என்று ஏங்கிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? அவையெல்லாம் இப்போதுதான் ஒரு வடிவம் பெற்று உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் இந்த நேரத்தில் அவற்றை நழுவ விடாமல், தள்ளி விடாமல் வந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டு பழைய முயற்சிகளுக்கு கிடைத்த வாய்ப்பு என்றாலும் கூட அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் வெற்றி பெறலாம். தொழில்துறை சார்ந்த கன்னிராசி நண்பர்களை பொறுத்தவரை இனி எல்லாமே வளர்ச்சி தான், அதுவும் அசுர வளர்ச்சி. எல்லாமே லாபம்தான், அதுவும் பன்மடங்கு லாபம். மற்றவர்களின் ஆலோசனைகள், உதவிகள், ஒத்துழைப்புகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தொழில் முன்னேற்ற பாதையில் போகும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கும் கன்னிராசி நண்பர்களை பொறுத்தவரை இனிமேல் உங்கள் சொல் வெல்லும் சொல்லாக போகிறது. உங்கள் செயல் வெல்லும் செயலாக போகிறது. உங்கள் சிந்தனை மக்களை கவர்ந்திழுக்கப் போகிறது. எனவே எதற்கும் கவலைப்படாமல் நீங்கள் மக்கள் செல்வாக்கோடு உயரத்தை தொடப்போகிறீர்கள். நல்ல காலம்தான் வந்துவிட்டதே என்று இருந்துவிடாமல் கன்னிராசி நண்பர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் Raagu கால Durga பூஜை தொடர்ந்து செய்து வருவது மேலும் நன்மைகளை ஏற்படுத்தும், தடைகளை நீக்கும்.